ஸ்வீட். ஹாய் மக்களே, ஹாய் ஹாய் ஹாய். கரண்டி தான் ஹாய் சொல்லும். ஏன்னா இன்றைக்கி சண்டே, மழை வேறு. நேற்றுலேருந்து ஃபுல் டே மழை. நான் வந்துட்டு உள்ளி வடை போட்டுட்ருக்கேன். சரிதா? ஆல்ரெடி கொஞ்சம் ரெடி ஆகியாச்சு. வீட்டில் வந்துட்டு இன்றைக்கி எல்லாருமே இருக்காமா இருக்கோமா, அதனால வந்துட்டு வடை போட்டு விட்ருக்கோம். சூப்பராக முடிய போகுதுங்க. இதில் வேறு என்ன அடுத்து அப்பள வடை வேணுமா, கொஞ்சம் மாவு வந்துட்டு மீதி இருக்கா, அப்பள வடை ஸ்நாக்ஸ் யாருக்கெல்லாம் வேணுமோ வாங்க. மூணு ரூபாய்க்கு சாரி பத்து ரூபாய்க்கு மூணு வடை அந்த சைஸ் தாங்க இருக்குது பாருங்களேன். குட்டி வடை, குட்டி வடையாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். உள்ளி வடை பெருசு பெருசானா மாவு மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். அதனால குட்டி குட்டியாக போட்டு வீட்டில் எடுத்தாச்சு எங்கள் அக்கா ஹஸ்பண்டுக்காக. கொழுந்தியார் செஞ்சால் தான் நல்லா இருக்குமோ, பொண்டாட்டிலாம் செய்யக்கூடாதான், பொண்டாட்டி ரெஸ்ட்டு. அதான் நான் செஞ்சிட்ருக்கேன் எங்கள் மாமாவுக்காக.